பனு லைஸ் தூதுக்குழுவில் சம வயதுடைய இளைஞர்களான நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தோம். அவர்களுடன் இருபது நாட்கள் தங்கினோம். நாங்கள் எங்கள் குடும்பத்தாரிடம் திரும்பிச் செல்ல ஆசைப்படுவதை அறிந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊரில் நாங்கள் விட்டு வந்த எங்கள் குடும்பத்தாரை பற்றி விசாரித்தார்கள். நாங்கள் அவர்களை பற்றி தெரிவித்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல தோழராகவும் இரக்க குணமுடையவர்களாகவும் இருந்தார்கள். ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் உங்கள் குடும்பத்தாரிடம் திரும்பிச் சென்று அவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுங்கள், அவர்களை கடமையானவற்றை செய்யுமாறு பணியுங்கள். என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறே தொழுங்கள். தொழுகை நேரம் வந்ததும் உங்களில் ஒருவர் தொழுகை அறிவிப்பு செய்யட்டும், பிறகு உங்களில் வயதில் மூத்தவர் உங்களுக்கு தொழுவிக்கட்டும் என்றார்கள். இந்த ஹதீஸை அபூ சுலைமான் மாலிக் பின் ஹுவைரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியுள்ளார்கள். ஆதாரம் சஹீஹுல் புகாரி ஆறாயிரத்து எட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மார்க்க விஷயங்களில் மக்களிடம் எளிதாக நடந்து கொள்ளுங்கள், மக்களை சிரமப்படுத்தாதீர்கள், நற்செய்திகளை அதிகம் சொல்லுங்கள், வெறுப்பேற்றி விடாதீர்கள். இந்த ஹதீஸை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியுள்ளார்கள். ஆதாரம் சஹீஹுல் புகாரி அறுபத்தொன்பதாவது ஹதீஸ்.